பத்தாவதாக, ரிஸ்க் வரும் பொழுது, வாழ்வாதாரம் வரும் பொழுது அதை பொருந்திக் கொள்ள வேண்டும். பொருந்தணும், என்னவாக இருக்கட்டும், எந்த விஷயமாக இருக்கட்டும், பொருந்தணும். அங்க இருந்துட்டு குறைகளை ஏன் இப்படி அதெல்லாம் பேசவே கூடாது. அல்லாஹ் தரக்கூடிய ஒவ்வொன்று, ஒரு மிட தண்ணி அல்லாஹ்வின் ரிஸ்க், ஒரு டீ குடிக்கிறோம் அல்லாஹ்வின் ரிஸ்க், ஒரு பிரியாணி சாப்பிடுகிறோம் அல்லாஹ்வின் ரிஸ்க். இது ஒவ்வொன்றும் கடந்து செல்கிறோம், ஏதோ வருது சாப்பிடுறோம், பே பண்றோம், போகிறோம், இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய ரிஸ்க். வரும்பொழுது குறைகளை தவிர்க்க வேண்டும் சகோதரர்களே. இப்போ பாப்பா வந்து பெருநாக்கு ஒரு அழகிய ஆடை எடுத்து தந்தா அதை போடாம அதை குறை சொல்லிட்டு இருந்தா பாப்பா அவ்வளவு கஷ்டப்படுவார், பாப்பா அவ்வளவு கஷ்டப்படுவார். இல்ல அந்த ஆடையை போடாம வேற ஆடையை போட்டுட்டு பெருநாள் கொண்டாடினா பாப்பாவுக்கு மனம் வலிக்குமா இல்லையா? அல்லாஹ் சொல்லுவான், உன் மீது நான் அருளை பொழிந்திருக்கிறேன், அருள் கொடைகளை பொழிந்திருக்கிறேன், நீ என்ன செய், பொருந்திக்கொள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு சங்கையாக வைத்திருக்கிறான். பாய் எப்படி இருக்கீங்க பாய்? ஏதோ இருக்கேன் பாய். ஏன்னா வாழ்க்கை எப்படி, எல்லாம் கஷ்டம் பாய், எப்படி வாழ்க்கையே ரொம்ப இதா தோய்வா இருக்கு பாய், என்ன பண்றதுனே தெரியல பாய், ரொம்ப கஷ்டமா இருக்கு. இல்லை சகோதரர்களே, அல்லாஹ்வின் ஆரோக்கியம் ஒரு மிகப்பெரிய அருள்கொடை இல்லவா அது. ஒரு அறிஞரிடத்தில் ஒருவர் வந்தார், வந்து சொன்னார், நான் மிகப்பெரிய ஏழை, மிகப்பெரிய வறுமையில் இருக்கிறேன், ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறார். அந்த அறிஞர் ஓடி வந்து சொன்னார், அப்படியா, என்னுடைய பாக்கெட்ல 2000 தீனார் இருக்கிறது, இந்த 2000 தீனாரையும் அந்த காலத்து பெரிய அமௌண்ட் உனக்கு தருகிறேன், உன்னுடைய கண்ணை எனக்கு நீ தர வேண்டும். அவர் சொன்னார், கண்ணை எப்படி தருவது? கண்ணெல்லாம் தர 2000 திருகம், நீ மௌத்தாகுவதற்கு உனக்கு உன்னுடைய சந்ததிகளும் அதை வைத்து சாப்பிடலாம். அவர் சொன்னா, இல்லை, எப்படி தர முடியும்? அல்லாஹ் அக்பர், 2000 திருகமுக்கு உன்னுடைய கண்ணை நீ கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த அருள் எவ்வளவு பெரிய அருள் என்பதை நீ யோசித்து பார்த்தாயா? ஒன்றுமில்லை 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 என்று சொல்கிறாயே, அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே, எங்கே நன்றி செலுத்தின? அல்லாஹ். அப்போ அல்ஹம்துலில்லாஹ். யார் கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கு, அல்லாஹ்வுடைய கிருபைக்கு. இதெல்லாம் நம்ம டெய்லி பிராக்டிஸ் பண்ணக்கூடிய விஷயம். என்ன கஷ்டம் பாய், எனக்கு இது பாய், அங்க இது பாய், ஒர்க்கை குறை சொல்லுவது, வேலை. அல்ஹம்துலில்லாஹ், எத்தனையோ மக்கள் வேலை இல்லாமல் இருக்கும், அல்லாஹ் எனக்கு ஒரு வேலை தந்திருக்கான், அல்ஹம்துலில்லாஹ். வேலையை குறை சொல்லக்கூடாது. அல்லாஹ் அதை உனக்கு ரிஸ்கினுடைய ஒரு காரணியாக ஆக்கும் பொழுது அதை குறை சொல்லக்கூடாது சகோதரர்கள். குறைகளை தவிர்க்க வேண்டும். அல்லாஹ்வின் மார்க்கம் அதை, அல்லாஹ் அதை விரும்புவதில்லை. அடியானிடத்துடைய அருட்கொடை இணைந்தவுடன் அவன் சந்தோஷமாக அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சந்தோஷம். அல்லாஹ் சொல்கிறான், நீ அதற்கு பொருந்திக் கொண்டால் அதிகமான தருவேன்.
நீ பொருந்திக்கொள், நல்ல ஆடை அணிந்து கொள், அல்லாஹ் பார்த்து சந்தோஷப்படுகிறான். இன்னல்லாஹ ஜமீலும் யுஹிப்பு ஜமால், அல்லாஹ் அழகானவன், அழகை நேசிக்கக்கூடிய உன்னை அழகுபடுத்திக் கொள், உன்னை அழகான ஆடைகள் அணிந்து கொள், அழகான செருப்பை அணிந்து கொள், அல்லாஹ் பார்த்து விரும்புகிறான். அது பெருமை அல்ல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப பொருந்தி கொள்ள வேண்டும். இந்த 10 விடயங்களும் ஒரு மனிதனுடைய ரிஸ்கை ராஹத்தாக ஆக்கும், மன திருப்தியை ஏற்படுத்தும், அதிகரிப்பை ஏற்படுத்தும். அப்போ அல்லாஹ் முதலாவது மீண்டும் அல்லாஹ்வுடைய அச்சம், பயம் இருக்க வேண்டும். இஸ்திக்ஃபார் போன்ல இப்போதே டெய்லி பெர் டே 100 இஸ்திக்ஃபார் பலனை அடைவீர்கள். எப்படியோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பலனை உங்களுக்கு கொண்டு வந்துட்டே இருப்பான். ஏதோ மறைமுகமாக உங்களுடைய குழந்தை நல்லா படிக்க ஆரம்பிச்சு, குழந்தை படிக்க ஆரம்பிச்சு, குடும்ப பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சு. அந்த ஒரு விஷயம் கால் ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி ஆபீஸ் போய் உட்கார்ந்தோம், 100 இஸ்திக்ஃபார் இன்னைக்கு நான் செய்வேன் என்று இஸ்திக்ஃபருல்லாஹ் அல் அதீம் என்று நீங்கள் செய்ய வேண்டும். அதிகமான இஸ்திக்ஃபார் செய்யும் பொழுது அருட்கொடை விசாலமாக மாறும். மூன்றாவது, பெற்றோர்களை பேண வேண்டும், இரத்த உறவுகளை சேர்த்து வாழ வேண்டும். நான்காவதாக அல்லாஹ்வுடைய பாதையில் அதிகம் தான தர்மங்களை செய்ய வேண்டும். ஐந்தாவது, இபாதத்தில் நம்மை நாம் இணைக்க வேண்டும். ஆறாவதாக நன்றி செலுத்த வேண்டும். ஏழாவதாக அல்லாஹ் மீது தவக்குல் வைக்க வேண்டும். எட்டாவதாக ஹலாலான முறையில் பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும். ஒன்பதாவதாக பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும். பத்தாவதாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ரிஸ்கை பொருந்தி கொள்ள வேண்டும். அடுத்து